வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி, அத்தியாயம் 6. சோஃபாவில் சாய்ந்தபடி காலை ஒரு மெத்தை தைத்த முக்காலி மீது நீட்டிக்கொண்டு டன்ஹில்லை உறிஞ்சி இழுத்து புகை மண்டலத்தை பரப்பிக் கொண்டிருந்தான் காமேஷ். சூரியன் அஸ்திமித்து இருள் பரவ துவங்கியதுமே வெப்பமும் தணிந்து லேசாக சிலுசிலுக்க தொடங்கிவிட்டிருந்தது. அறைக்குள் செயற்கை குளிர் வசதி அவ்வளவு தேவையாக இருக்கவில்லை. புகையை வெளியே விரட்ட ஜன்னல் கதவுகளை திறந்துவிட்டான் ராஜ்குமார். தன்னுடன் அன்று இரவும் மறுநாளும் கூடவே இருக்கப் போகிறான் காமேஷ் என்ற நினைவில் ஏற்பட்ட மகிழ்ச்சி நிறைந்த பரபரப்பு அவனுக்கு. தனிமையை விரட்ட கிடைத்த துணைவன் என்ற எண்ணத்தினால் அல்ல. மிக குறுகிய காலத்தில் அறிமுகம் என்ற போதிலும் 1000 ஆண்டுகள் பழகி சந்தித்தது போன்ற நேசத்தில் நெருங்கிவிட்டிருந்தது அவன் உள்ளம். காமேஷை ஒரு நாள் பார்க்காவிட்டால் கூட உணர்வுகள் துயரவசப்பட்டு போகும் அளவுக்கு அவனையும் மீறிய ஒரு பாசம். ஏன் உருவ ஒற்றுமையால் மட்டும் ஏற்பட்ட பரிவுணர்வா? சோஃபாவின் எதிரே கிடந்த தாழ்வான மேஜையின் மீது வெட்டிய ரொட்டி துண்டுகளை ஒரு பீங்கான் தட்டில் அடுக்கி கத்தியுடன் கொணர்ந்து வைத்தான். அதன் மீது தடவி சாப்பிட டேனிஷ் வெண்ணெய், சீஸ், ஜாம் யாவும் கூடவே வைத்தான். சிறு கண்ணாடி கிண்ணங்களில் பிஸ்தா, முந்திரி, வாதுமை பருப்பு வகைகளையும் வைத்தான். ஒரு சிறு பிளாஸ்டிக் கூடையில் ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழங்களையும் நிறைத்து வைத்தான். தனக்கு சாப்பிட பெப்சி கோலாவை ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வைத்துவிட்டு காமேஷுக்கு என்று வாங்கி வைத்திருந்த பியர் புட்டிகளையும் ஓப்பனரையும் அதன் அருகே வைத்தான். ஐஸ் துண்டுகள் நிரம்பிய கிண்ணத்தருகே பெரிய கண்ணாடி கோப்பையையும் வைத்துவிட்டு டெலிவிஷனை போட்டபடி நண்பன் அருகே உட்கார்ந்தான் ராஜ்குமார். கையில் இருந்த சிகரெட் துண்டை நசுக்கி ஆஸ்ட்ரேயில் போட்டுவிட்டு தன் இரு கைகளையும் மேலே தூக்கி உடம்பில் நெளித்து சோம்பல் முறித்தான் காமேஷ். ஒரு ரொட்டி துண்டை எடுத்து தட்டின் மீது வைத்து வெண்ணெயை கத்தியால் தொட்டு தடவினான். ராஜ்குமார் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன அப்படி பார்க்கிற? வியப்புடன் வினவினான் காமேஷ். ஒன்றுமில்லை, என்னை போலவே இடக்கை பெருவிரல் ஆள்காட்டி விரல் இரண்டிலும் ரொட்டி துண்டை பிடிச்சுக்கிட்டு தலையை இடது பக்கம் சாய்ச்சி ரொட்டிக்கு நீ வெண்ணெய் பூசுறதை பார்த்தேன். எனக்கு சில சமயங்களிலே உன் செய்கைகள் திகைப்பூட்டுது. சில சமயம் என்னையே நீ இமிட்டேட் செய்கிறியோன்னு கூட தோணுது. பல நாட்களாக உன்னோடு நெருங்கி பழகிட்டேன் இல்லையா? சகவாச தோஷம். என்ன சொல்கிற? உருவத்திலே உன்னை போல் அதிசயத்திலும் அதிசயமாகத்தான் இருக்கேன்.
அதிசயமா நான் இருக்கேன். பார்க்கிறவங்க நீயா நானான்னு குழம்புறாங்க. உன்னோடு பழகிறதுலே உன் பழக்க வழக்கங்களும் என்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி நீ எங்கே, நான் எங்கே? காமேஷ் பெருமூச்செறிந்தான். ஏன் அப்படி பேசுகிற? மனத்தாங்களுடன் கேட்டான் ராஜ்குமார். உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகிடுமா? என்ன வளர்ற? உண்மையை தான் சொல்கிறேன். உயரம், பேச்சு, நடை எல்லாத்துலேயும் ஒன்றாத்தான் இருக்கோம், ஒப்புக்கொள்கிறேன். அதற்கு பிறகு நான் உனக்கு ஈடா ஜோடா? திருநல்லூர் பெரிய தனக்காரர் கனகசபை அவர்களின் ஒரே மகன் நீ. செல்வத்திலே பிறந்து செல்லமாக வளர்ந்த சிங்கக்குட்டி. நான் ஏதோ ஒன்று நெஞ்சை அடைத்த உணர்வு. ராஜ்குமாரும் கடித்து விட்ட ரொட்டி துண்டை விழுங்க முடியாத ஓர் இறுக்கமான உணர்வில் திணறி போனான். காமேஷ் தன்னை பற்றி அதிகம் பேச விரும்பாதவன். ஏழ்மையான சூழ்நிலையிலிருந்து வந்தவன் தான் என்ற மனக்கசப்பு அவனுக்கு. அதை தூண்டி கேட்பானேன் என்று ராஜ்குமார் அவனை பற்றி கேட்காமலே தன்னை பற்றியே எப்போதும் அதிகம் பேசுவது வழக்கம். பியர் புட்டியை திறந்து கண்ணாடி கோப்பையில் ஊற்றி கையில் எடுத்துக்கொண்டான் காமேஷ். புஷ் என்று உயரமாக பொங்கி வந்த நுரையில் தன் மேல் உதடு நனையும் அளவு உறிஞ்சி குடித்துவிட்டு கீழே வைத்தான். 4 முந்திரி பருப்புகளை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு மென்றான். முன்னமே சொல்லியிருக்கிறேனே, என் அப்பா பம்பாய் துறைமுகத்திலே வேலை செய்த ஒரு சாதாரண தொழிலாளி. ஒரு கிரேன் விபத்தில் அவர் செத்தார். அப்போ எனக்கு வயது 2. அதுக்கு பிறகு என்னை வளர்க்க அம்மா ரொம்ப பாடுபட்டாங்க. கொலாபாவிலே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு சமையல்காரியாக கடைசி மூச்சு வரை பாடுபட்டு உழைச்சாங்க. என் படிப்பு முடிஞ்சு பட்டம் வாங்கி வேலையில் இருக்கிறதை பார்த்து கொடுத்து வைக்கல, போயிட்டாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னை பற்றி பெருமையாக சொல்லிக்க எதுவுமே இல்லை. அவன் குரல் கரகரத்தது. மன்னிச்சுக்கோ காமேஷ், உன் மனசு கஷ்டப்படுறாப்புல ஏதாவது பேசிட்டேனா? ராஜ்குமார் பதறினான். காமேஷ் கலகலவென்று சிரித்தான். நீ வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவன், நான் ஏழை தொழிலாளி மகன். ஒத்துக்கொள்கிறதிலே எனக்கு தயக்கமே இல்லை. நம்ம தோற்றத்தை பார்த்து எல்லோரும் குழம்புறாங்களே, குணத்தில் உனக்கும் எனக்கும் எத்தனை வேறுபாடுன்னு மற்றவங்களுக்கு தெரியுமா? நீ வெளிநாட்டுக்கு வந்தும் சுத்த சைவமாகவே இருக்கிறவன். நானோ பிறந்ததிலிருந்து மாமிசத்தில் வளர்ந்தவன். வாரம் ஒரு முறையாவது மீன் குழம்பை ஒரு பிடி பிடிக்கணும். நீ சிகரெட்டையே தொடாதவன், மது அருந்தாதவன். நானோ டன்ஹில், சிவாஸ், ரீகல்னு ஒரு கை பார்க்கிறவன். நீ கல்யாணமானவன், நான் தனிக்கட்டை. நமக்குள்ளே எத்தனை வித்தியாசங்கள். ஆனால் ஒரு வேடிக்கை தெரியுமோ? காமேஷ் முடிக்காமல் மீண்டும் பியர் கோப்பையை எடுத்து உறிஞ்சினான். வாயை துடைத்துவிட்டு கோப்பையை வைத்தான். ஒரு 2 நாளைக்கு முன்னே கடைத்தெருவிலே ஒரு வயசான மலையாளி நீ தானே நினச்சிக்கிட்டு என்கிட்டே தொண தொணத்திட்டே இருந்தான். நானும் மௌனமாக தலையை ஆட்டிக்கிட்டு இருந்தேன். இல்லாட்டி நீ யாரு அது இதுன்னு 1000 கேள்வி கேட்டுடுவாரோன்னு பயம். அவர் சொன்ன விவரம் இதுதான். அடுத்த வாரம் கடைசியிலே ஊருக்கு போகிறாராம். நீ என்னவோ ஊருக்கு கொடுத்து அனுப்புறதா சொல்லியிருந்தியாம். அதை பற்றி என்கிட்ட அறுத்துட்டாரு. முடிவில் உங்களை நானே வந்து பார்க்குறேன்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டேன்ப்பா. ஆளை விட்டா போதும்னு ஆயிடுச்சு. உனக்கு இங்கே ரொம்ப சிநேகிதங்க இருக்காங்களோ? அதுலேயும் பாரு வேற்றுமே, உனக்கு மனுஷங்களே நிறைய பிடிக்குது. எனக்கு தனிமைதான் ரொம்ப பிடிக்குது. யார்கிட்டையும் அதிகமாக பேச்சு வச்சுக்கிறதே இல்லை. அவன் உறக்க சிரித்தான். அடடா, நீ சங்குனியை பற்றி சொல்கிறியா? அவர் ரொம்ப நல்லவராச்சே. இங்கே ஒரு கடையிலே வேலை செய்கிறார். அவர் போகும்போது சென்னையிலிருந்து நான் கொடுத்து அனுப்புகிற சாமான்களை அகல்யாவுக்கு பார்சல் பண்ணிடுறதா ஒப்பு கொண்டிருக்கிறார். அதனாலே நான் மனைவிக்கு ஒரு சின்ன பரிசு வாங்கி வச்சிருக்கேன். சொல்லிக்கொண்டே உள்ளே சென்று ஒரு சிறு கைப்பையை எடுத்து வந்தான் ராஜ்குமார். ஈகிப்தில் தயாரித்த ஒட்டகத்தோலால் ஆன கைப்பை, காஷ்மீரத்து பைகள் போல் ஒரு சுருக்கு பை. அகல்யாவை நான் முதல்ல சந்தித்த போது அவள் வீட்டுக்கு திரும்புகிற வேலை நான் தெருமுனையில் நின்றுக்கிட்டு கவனிச்சேன். இதே போல ஒரு பையை கையில் பிடித்து வீசிக்கிட்டு மெல்ல நடந்து போனாள். கடையில் அன்னைக்கு இதை பார்த்தபோது அவள் பிறந்த நாளுக்கு இதையே பரிசாக கொடுக்க வேணும்னு ஆசை வந்தது. உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயோ நினைவாக பேசினான் காமேஷ். வேடிக்கையாக அவன் அருகில் சென்று முதுகை தட்டினான். புரிகிறது, காதல் கல்யாணமானவன் வெகு தொலைவில் பிரிந்திருக்கும் போது பழைய நினைவு உன்னை அங்கேயே தூக்கிக்கிட்டு போயிடுது இல்லையா? அகல்யா ரொம்ப நல்ல பெண் காமேஷ். அம்மாவை நல்லா கவனிச்சு கொள்கிறாள். அதில் எனக்கு எவ்வளோ பெருமை தெரியுமா? நீ ரொம்ப கொடுத்து வச்சோனப்பா. மேஜையின் மேல் சாய்ந்த வாக்கில் வைத்திருந்த அகல்யாவின் புகைப்படத்தை எடுத்து சற்று நிமிர்த்தி வைத்துவிட்டு இடுப்பில் கை வைத்தபடி அதையே பார்த்து கொண்டு நின்றான் ராஜ்குமார். அந்த டெலிவிஷனை கொஞ்சம் தனிச்சு வையேன், அது பாட்டில் கத்திக்கிட்டு கிடக்குது, நாம் பாட்டில் வேற கதை பேசிக்கிட்டு இருக்கோம். சொல்லியபடியே காமேஷும் அகல்யாவின் படத்தை உற்று பார்த்தான். நேரே பார்க்க எப்படியோ படத்தில் மனத்தை கவரும் அழகியாகவே இருந்தாள். சற்று நீண்ட முகம், நெளிந்த கூந்தல், கனவு கண்கள், சிறிய வாய், கோணலாக முருவளித்தபடி பீர் நிறைந்த கோப்பையை மறுபடியும் கையில் ஏந்தியபடி படத்தை உற்று பார்த்தான். உன் மனைவி மிகவும் அழகானவங்க தான். விற்றென்று எஞ்சிய பானத்தை உறுதினான். இன்னொரு பொட்டியை திறந்து அவசரமாக கோப்பையில் ஊற்றினான். புஸ் புஸ் என்று கிளம்பிய நுரையினுடைய அவனது மனத்திலும் ஒரு சிறு பொறி பொறாமை உணர்வு புஸ் என்று எழும்பி அவன் தொண்டையை என்னவோ செய்தது. பணம், அந்தஸ்து, வீடு, அம்மா, அழகான மனைவி என்று இத்தனையும் ஒருங்கே அவனுக்கு அமைந்து விட்டனவே. எரிச்சலை விழுங்க முயன்று பியரால் நனைத்து கொண்டான். மீண்டும் ஆசனத்தில் வந்து உட்கார்ந்த ராஜ்குமார் ரொட்டி துண்டில் கணிசமாக வெண்ணெயை தடவி ஜாம் வைத்து குறுக்கே கத்தியால் அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு உற்சாகத்துடன் கடித்து விழுங்கினான். வீட்டில் இருக்கும்போது அகல்யாவின் கட்டுப்பாடு மிக அதிகம். அம்மாவை போல் சர்க்கரை வியாதி வந்துடக்கூடாதுன்னு இனிப்பு அதிகம் திங்கக்கூடாது என்னை அனுமதிக்கப்பட்டாள். உங்கள் அம்மா உடம்பு இப்போ எப்படி இருக்குதாம்? ரொட்டி துண்டின் மீது சீஸ் கட்டியை கனமாக வைத்து காமேஷ் கேட்டான். கண் பார்வை குறைஞ்சு போயிட்டது, தள்ளாமை அதிகமாயிட்டதுன்னு அகல்யா வருத்தப்பட்டு எழுதியிருக்கிறா. இதோ பாரேன் இந்த கடிதத்தை. சேச்சே, உன் மனைவி எழுதின கடிதம். பரவாயில்லை, அம்மா உடம்பு சுகம் இல்லைங்கிற விவரமான கடிதம்தான். நீ படித்தா தவறு ஏதும் இல்லை. உன்னை என் கூட பிறந்தவனைப் போல் நினைக்கிறேன். படியேன். அன்பு வற்புறுத்தலுடன் அகல்யாவின் கடிதத்தை நீட்டினான் ராஜ்குமார். காமேஷ் சிறிது தயக்கத்துடன் பிரித்தான் கடிதத்தை. முத்து போன்ற கையெழுத்து. கடிதத்தில் பணிவு தெரிந்தது. மேஜையின் மீது தெரிந்த புகைப்படத்தில் அந்த அழகு முகம் தெரிந்தது. கனத்த மனத்துடன் கடிதத்தை வைத்தான். நாம் ஊருக்கு புறப்படுற நாள் அதிக தூரம் இல்லையே என்றான். நம்ம ரெண்டு பேர் ஒப்பந்த காலமும் ஒரே சமயத்தில் முடிகிறது கூட ஓர் அதிசயம்தான். அதனால் நாம் ஒரே சமயத்தில் இங்கிருந்து புறப்பட்டுடலாம். என் குரு சரவணன் எனக்கு ஹைதராபாத்தில் ஒரு வேலை வாங்கித்தர முயன்று கொண்டிருக்கிறார். அதே நிறுவனத்திலே உனக்கும் வேலைக்கு ஏற்பாடு செய்திடலாம்னு என் எண்ணம். காமேஷ், என்னை அகல்யாவை அம்மாவையும் நீ உன் உறவுக்காரங்களா நினைத்து கொள்ளு. உனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதே. ஏன் அப்படி பார்க்கிற? ஆ, ரொம்ப பியர் சாப்பிடாதே, லிவர் கெட்டுடும். காமேஷ் பற்களை காட்டி பெரிதாக சிரித்தான். என்னை பற்றி கவலைப்பட நீயாவது இருப்பது பற்றி மகிழ்ச்சி. நன்றி. அந்த பிஸ்தா கிண்ணத்தை இப்படி தள்ளு. ஊருக்கு போனதும் முதல் வேலையாக உங்கள் அம்மாவை எனக்கு பார்க்கணும் போல ஓர் ஆசை. ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு முன்னே நேரே ஊருக்கு தான் போக போகிறோம். கிராமமே உன்னை பார்த்து அசந்து போகுது. நம்ம ராஜகுமார் மாதிரியே யாரடா இவன்னு. ராஜகுமாரும் சிரித்தான். தொடர்ந்து, நீ கேட்டுக்கிட்டபடி என் மனைவிக்கு கூட உன்னை பற்றி நான் எழுதலை. அவளுக்கு ஒரு திடுக்கிடும் அதிசயமாகவே வச்சிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு பார்வை மட்டும் இருந்திருந்தா கட்டாயம் உன்னை தன் பிள்ளைன்னு அன்போடு கட்டி பிடிச்சிக்குவாங்க. என் மேலே உசுறு அவங்களுக்கு. என்னை போல இருக்கியேன்னு சந்தோஷம் தாங்காது அவங்களுக்கு. ஆமாமாம், நாம் ஊர் போகிற வரைக்கும் ரகசியமாகவே வைத்திருந்து அவர்களை எல்லாம் திகைக்க வைப்போம். சொல்லிக்கொண்டே தாடைகள் இருக மனக்கசப்பை அடக்க பற்களை கடித்து கொண்டான் காமேஷ்.